உயிருள்ள இயேசுவை மரித்தோரிடம் தேடுவதென்ன, இது நியாயமா? உயிருள்ள இயேசுவை மரித்தோரிடம் தேடுவதென்ன, இது நியாயமா? அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடி ஜெயித்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடி ஜெயித்தெழுந்தார். இன்றும் அவர் கல்லறை திறந்துள்ளதே, இன்றும் அவர் கல்லறை திறந்துள்ளதே.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைக்கு மூன்றாவது மாதம் கடைசி நாள் முப்பத்தி ஓராம் தேதி நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு உலகமெங்கிலும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை இன்றைக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகமே வியக்கத்தக்கதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கல்லறையை திறந்து அவர் மரணத்தை வென்று பாதாளத்தை வென்று ஜெய வீரராக வெற்றி சிறந்து உயிரோடு எழுந்து தம்முடைய சீஷர்களுக்கு அவர் காட்சி கொடுத்து இந்த உலகத்திலே திருச்சபையை நிறுவி சென்றார். ஆகையாலே நாம் அவரை விசுவாசிக்கின்றோம். இதோ ஏதோ ஒரு சடங்காச்சாரம் அல்லது மதத்தை சார்ந்தோ அல்லது ஒரு ஸ்தாபனத்தை ஸ்தாபிக்கவோ அவர் வரவில்லை. உன்னையும் என்னையும் மீட்டெடுப்பதற்காக உயிருள்ள இரட்சகராக இன்றைக்கும் மரித்தேன், நானும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். இந்த நாளிலே நமக்கு ஆண்டவர் கொடுத்த தியான வசனங்கள் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் சிலவற்றை நாம் வாசித்து தியானம் செய்யலாம். Matthew chapter twenty-eight verses one to seven verses. ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னலை போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கு இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று சீஷர்களுக்கு சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான். உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய உயிருள்ள வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. நிச்சயமாகவே இந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தை மாற்றுகின்ற வார்த்தையாக இருக்கிறது. நம் இருதயத்தை உயிர்ப்பிக்கின்ற வார்த்தையாக இருக்கிறது. நாம் இங்கே வாசிக்க கேட்ட இந்த வசனத்திலே ஓய்வு நாள் முடிந்து, பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் ஓய்வு நாள் என்றால் அது ஏழாவது நாள். ஏழாவது நாளிலே சனிக்கிழமையிலே ஓய்வு நாளாக தேவனை ஆராதிக்கும்படி கர்த்தரே கட்டளை கொடுத்திருக்கிறார். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். ஓய்வு நாள் முடிச்சிருச்சு, வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில், முதலாம் நாள் விடிந்து வருகையில் நாம் கர்த்தரை தேட வேண்டும். விடிந்து வருகையில் நாம் கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டும். விடிந்த விடிந்து வருகையில் நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க வேண்டும் என்பதை இவைகள் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் விடிந்து வருகையில் அதிகாலையிலே என்று மாற்கு சுவிசேஷத்திலே பதினான்கு அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம். விடிந்து வருகையில் அதிக இருட்டோடே விடியற்காலமான போது உதயமான பொழுது என்று நாம் வாசிக்கின்றோம். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து வந்து வாசலில் இருந்த கல்லை சுருண்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். என்னதான் பாரமான கல்லாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை மூடி போட முடியவில்லை. இந்த உலகம் எந்த உலகம் ஆகாதென்று தள்ளினதோ அதே உலகம் இந்த உலகத்திலே அந்த உலகத்திற்கு அவர் ஆகாதென்று தள்ளின கல்லாக இருந்த பொழுதிலும் தலைக்கு மூளை கல்லானார். அவரே இந்த உலகத்தில் இருக்கிற திருச்சபையின் அஸ்திபாரமானவர், உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவர் இங்கே இல்லை, கல்லறை காலியாக இருக்கிறது. அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர் உயிருள்ள தேவனை நாம் மரித்தோரிடத்தில் தேடிக் கொண்டிருக்கிறோம். உயிருள்ள ஆண்டவரை நாம் கல்லறையில் இடத்திலே போய் தேடிக்கொண்டிருக்கிறோம். மரித்தவர்களிடத்திலே அவர் இல்லை, அவர் ஜீவனுள்ளோர் இடத்திலே அவர் இருக்கிறார். நீங்களும் நானும் அவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், நாம் உயிருள்ளவர்கள். நம்மிடத்திலே தேவனை காண அவர் எதிர்பார்க்கின்றார். இங்கே வாசிக்கப்பட்ட அழகான அந்த வசனத்திலே ஆஹ் காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவன் போலானார்கள். அப்படி பயம் உண்டாகிறது. தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். உலகமோ அவரை சிலுவையில் அறைந்தது. ஆனால் இங்கே கர்த்தர் உயிரோடு எழுந்தார், அவரை தேவன் எழுப்பினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அப்போஸ்தலர்கள் இதற்கு சாட்சி கொடுத்தார்கள்.
இந்த வாசிக்க கேட்ட வசனத்திலே தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். உலகம் அவரை சிலுவையில் அறைந்தது, ஆனால் அவர் உயிரோடு எழுந்து வந்தார். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். நாம் இன்றைக்கு அவருடைய சீஷர்களாய் இருக்க சீக்கிரமாய் போய் இவைகளை நாம் சொல்ல வேண்டும், தாமதமாக அல்ல. சீக்கிரமாய் நீங்களும் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் அவரை போய் அறிவிக்க வேண்டும், அவரை போய் தேட வேண்டும், அவரை இந்த உலகத்திற்கு பிரசங்கிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். முழுதும் இந்த வசனம், அதாவது இந்த அதிகாரத்திலே முழு இருபது வசனங்கள் இருக்கிறது, முழுவதுமே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் ஆண்டவர் இங்கே அழகாய் சொல்கிறார். அங்கே சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றார். அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் சீக்கிரமாய் போக வேண்டும், ஓட வேண்டும். ஏதோ மெதுவா நடந்து போறது அப்படின்னு இல்ல, நாம ஓடி அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அவ்வளவு விரைவாக அவரை போல நாம் மற்றவர்களை சீஷர்களாக நாம் மாற்ற வேண்டும். அவருடைய திருவார்த்தையே மாற்றுகிறது. மாற்றுகிறவர்கள் நாம் அல்ல. இந்த வார்த்தையை நாம் பிரசங்கிக்கும் போது அது அவர்களை மாற்றிவிடும். மரித்தவர்களாய் இருக்கிற நம்மை, மரித்தவர்களாய் இருந்த நம்மை அவர் மாற்றினார். இப்பொழுதும் யாரெல்லாம் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டும் கேட்காமல் உணர்ந்த உணராமல் இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக உயிர் பெறுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி உயிரோடு இருந்தாரோ அப்படி நித்திய ஜீவனை, அதாவது முடிவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள அவர் சித்தமாயிருக்கிறார். அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய சீஷர்கள் அவர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். இன்றைக்கு நீங்கள் நானும் ஓட வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் ஓய்வு நாள், வாரத்தின் முதல் நாள் இங்கே ஓய்வு நாளாக மாறியது. இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நீதியின் சூரியனாக கிறிஸ்து உயிர்த்த இந்த நாளிலே ஆராதனை முதலாவது நாம் தேட வேண்டும் என்று கிறிஸ்து என்றைக்கு உயிர்த்தாரோ அன்றைக்கே ஆராதனை வைக்கும்படி இங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டது. உலகத்திலே இப்படி இன்றைக்கு ஓய்வு நாளாக மாறினது. இதை ஆண்டவர் அவருடைய ஜீவனுள்ள திருப்பெயராலே இந்த வசனத்தை எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம். அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை கழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். இப்பொழுது நாம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஓடும் பொழுது நம்மை பார்த்து ஆண்டவர் வாழ்க என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒருவேளை சரியாமல் இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக, பாவம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம் இருக்கலாம். அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மையும் பார்த்து ஆண்டவர் வாழ்க என்று சொல்கிறார். இன்றைக்கு செத்துக் கொண்டிருக்கிற நம்மை பார்த்து அவர் வாழ்க என்று சொல்லுகிறார். நீங்கள் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் வாழ்க என்று நானும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உயிர்த்தெழுந்த திருநாளின் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக்.